ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சிகியம்மா பேசுகிறேன். வளமான வைகாசி மாதத்தில் நதிகளோட கதைகளை நம்ம கேட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நதி எது அப்படின்னாக்கா வசிஷ்ட நதி, வெள்ளாறு அப்படின்னு சொல்லப்படுற வசிஷ்ட நதி. இது வந்து நம்மளுடைய சேலம் மாவட்டத்தில் இருக்குது. ஏற்கனவே வந்து சிவராத்திரியில் வந்து பஞ்சபூத ஸ்தலங்கள் சிவாலய ஓட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். சிவராத்திரி அன்னைக்கு இந்த 5 கோவில்களுமே ஒரே நாளில் போய் பார்ப்பாங்க. வசிஷ்ட முனிவர் வந்து இங்கே வந்து தவம் இருந்ததுனால இந்த நதிக்கு வந்து வசிஷ்ட நதி அப்படின்னு வந்து பேர் வந்திருக்கான். இந்த வசிஷ்ட நதி எப்படி வந்தது அப்படின்னாக்கா, கிருஷ்ணனும் அர்ஜுனனும் ஒரு தடவை வந்து தலையாத்திரை வரும்போது அர்ஜுனனுக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகமாக இருந்ததாம். அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து இந்த இடத்துல ஒரு அம்பு விடு அப்படின்னு சொன்னதுமே உடனே வந்து சிவபெருமானை நினச்சி பிறை வடிவில் வந்து ஒரு அம்பு விட்டாராம். அப்போ வந்து அங்கே ஒரு ஆறு உருவானிச்சாம். அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே சிவபெருமான் வந்து தன்னுடைய கங்கையிலேருந்து ஒரு பகுதியை வந்து இந்த ஆற்றுல வந்து விட்டாராம். அதனால் இது வந்து வெள்ளாறு அப்படின்னும் அழைக்கப்படுது. அதுக்கப்புறமேட்டு வந்து நம்மளுடைய வசிஷ்டர் வந்து இந்த உலக நன்மைக்காக யாகம் வளர்த்தினாராம். அவர் வந்து இந்த நதிக்கரையோரமாக வந்து 5 சிவாலயங்களை பிரதிஷ்டை பண்ணி அங்கே வந்து யாகம் வளர்த்துனதுனால இதுக்கு வந்து வசிஷ்ட நதி அப்படின்னும் பேர் இருக்குது. சரி, இந்த வசிஷ்ட நதி கரையோரமாக இருக்கிற 5 கோவில்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இது 5மே வந்து பஞ்சபூத தலங்கள் அப்படின்னும் சொல்லப்படுது. நம்ம பேலூரில் இருக்கிற தான்தோன்றீஸ்வரர் கோவில், இது வந்து நிலத்துக்கு சொல்லப்படுது. ஏத்தாப்பூரில் இருக்கிற சாம்பமூர்த்தீஸ்வரர் ஆலயம் வந்து நீர் வடிவமாக இருக்குது. ஆத்தூர் கோட்டையில் காய நிர்மலேஸ்வரர் கோவில் வந்து தீ வடிவத்தில் இருக்குது. ஆரகலூர் காமநாதேஸ்வரர் கோவில் வந்து காற்று வடிவத்தில் இருக்குது. கூகையூர் சொர்ணபுரீஸ்வரர் கோவில் வந்து ஆகாயம் வடிவத்தில் இருக்குது. இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் 5 ஒரே நாளில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக. அது மட்டும் இல்லை, வெள்ளாறு அப்படின்னு சொல்கிற இந்த வசிஷ்ட நதியில் நீராடிட்டு இந்த 5 கோவில்களையும் நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம்னாக்கா நம்மளுக்கு எல்லா நன்மைகளுமே கிடைக்குமா. நமக்கு எப்போவுமே சந்தோஷம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுள் வந்து ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து ஒவ்வொரு நதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு, கோவில்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இருக்கிற புனிதம் நிறைந்த நதிகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியை நம்ம எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.